மண்டல பூஜை நிறைவடைவதால் Sabarimalai-யில் பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் உள்ளது. இதனால் பக்தர்கள் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்பட்டு வருகின்றனர். சாலைகளில் பேருந்துகள், கார்கள் நிறுத்தி வைத்திருப்பதால் பக்தர்கள் இன்று காலை முண்டக்காயம் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். சந்தோஷ், தற்பொழுது இந்த போராட்டத்திற்கு காரணம் என்ன, அவர்களின் கோரிக்கை என்னவாக உள்ளது?
Sabarimalai-யை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக விடுமுறை தினங்கள் என்ற காரணத்தினால பக்தருடைய வருகை என்பது அதிக அளவில் இருக்கிறது. அதாவது தேவசம் போர்டும் காவல்துறையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு மீறி அதிக அளவு பக்தர்களுடைய வருகை என்பது காணப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் தற்பொழுது சபரிமலை சன்னிதானம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய 18ஆம் படி வழியாக பக்தர்களை ஏற்றி விடுவதில் பல்வேறு சிரமங்களை தற்பொழுது சந்தித்து வருகிறார்கள். இந்த 18ஆம் படி ஏற்றுவதில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் காரணமாகத்தான் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல பக்தர்கள் தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா தற்பொழுது நேற்றைக்கு இரவு தேனி குமளி வழியாக சபரிமலைக்கு வந்த பக்தர்கள் நேற்றைக்கு இரவு 10 மணிக்கு முதல் அவங்க வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்று காலை வரை போலீசார் அந்த வாகனங்களை சபரிமலை செல்ல அனுமதிக்காத காரணத்தினாலதான் பக்தர்கள் இன்று காலை ஒரு 6 மணி அளவுல அங்க மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த போராட்டத்தை தொடர்ந்து காவல்துறையினர் ஐயப்ப பக்தர்களிடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக பக்தர்களை விடுவதற்கு ஏற்பாடு செய்வதாக போலீசார் உறுதியளித்ததன் பேரில் ஒரு அரை மணி நேரம் நடந்த சாலை மறியல் பின்னர் கைவிடப்பட்டது. பின்னர் இப்போ தற்போது பாத்தீங்கன்னா இந்த பக்தர்களை சபரிமலை செல்ல அனுமதித்திருக்கிறார்கள். இருந்த போதும் பாத்தீங்கன்னா எரிமேலி, நிலக்கல் பகுதிகளில் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்படுவதால் தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். தற்பொழுதைய நிலையில சபரிமலையில கட்டுக்கடங்காத கூட்டம் காரணமாக பல்வேறு இடங்கள்ல ஐயப்ப பக்தர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கிருந்து கட்டம் கட்டமாக அவர்களை அனுப்பி வைத்து வருகிறார்கள். தற்பொழுது போலீசாரும் தேவசம் போர்டும் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு மீறி அதிகபட்சமான பக்தர்கள் வருவதால் ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை தான் சபரிமலையில தற்பொழுது நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.